கூலி படத்துக்காக தன்னோட சக்சஸ்ஃபுல் டீமை மறுபடியும் தூசி தட்டி எழுப்பியிருக்காரு lokesh kanagaraj. இது கூடவே வளைச்சு வளைச்சு நல்லது செய்கிற நம்ம தளபதி விஜய் ஒரு பக்கம், அவரை நல்லா வளைச்சு வளைச்சு வச்சு செய்கிற சோசியல் மீடியாஸ் ஒரு பக்கம், என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. கூடவே vidamuyarchi படத்துக்கும் நம்ம தல ajithுக்கும் ராசி இருக்கா இல்லையாப்பா, vidamuyarchi படத்தை எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியான தலை ஃபேன்ஸோட கதல்களும் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நூறு கோடிக்கு போயஸ் கார்டனில் வீடு வாங்கியிருக்காங்களா nayanthara அப்படிங்கிற பல விஷயங்களும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம எல்லாருமே ஆவலுடன் பல வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வடசென்னை டூ அதுதான் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. viduthalai two vetrimaaran வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்துருக்காரு. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம தமிழ் நடிகை அதுல்யா ரவி வீட்டில் ஒரு மாபெரும் தொகை திருடு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட மிகப்பெரிய மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸும் திருடு போயிருக்கு. அதை யார் திருடுனா அப்படிங்கிறதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஆறு முக்கியமான அப்டேட்டுகளோட தான் இந்த வீடியோ இருக்க போது. ஜி cinema பிரசன்ஸ், இது cinema த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க விஜய் டாமினிக். பொதுவாகவே ஒரு படம் நல்ல அவுட்புட்டில் வரணும் அப்படின்னா அவங்களோட டீம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெல்சன், lokesh kanagaraj, பிரதீப் ரங்கநாதன் இவங்க எல்லாருமே ஒரு டீம் அப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் lokesh kanagaraj அவர் எடுத்த எல்லா படங்களுமே வெற்றி அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர், அதுக்கப்புறமா லியோ, இந்த இரண்டு படங்கள்லையுமே அவரோட வெற்றி கூட்டணி அப்படிங்கிறது எப்பவுமே ஸ்பிளிட்டாக இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாநகரம், கைதி, விக்ரம் இது மாதிரியான படங்களுக்கு அவர் டீம் அப்பும், அதுக்கப்புறமா லியோ, இன்னொரு பக்கம் மாஸ்டர், இந்த இரண்டு தளபதி படங்களுக்கும் அவர் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு டீம் அப்பும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டிஃபரன்ஸாக தான் இருந்தது. கடைசியாக அவர் கொடுத்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக விக்ரம் தான். லியோ வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு சொன்னாலுமே கலவை விமர்சனங்கள் பார்க்கும்போது விக்ரம் தான் லியோவோட ஒரு நல்ல அவுட்புட்டாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த விக்ரம் படத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சாரே சொல்லியிருப்பார், லோகேஷ் கனகராஜோட டீம், அந்த ஏடியா இருக்கட்டும், டெக்னிக்கல் டீமாக இருக்கட்டும், எடிட்டர் ஃபிலோமின் ராஜ், அதுக்கப்புறம் கேமராமேன் கிரி கிரீஷ் கங்காதரன், அப்புறம் அன்பறிவு ஸ்டன் மாஸ்டர்ஸ்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ்னு ஒரு டீம் செட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு. கிட்டத்தட்ட விக்ரம் படத்துக்கு அப்புறமா லியோ படம் வருது. லியோ படத்தில் இதே டீம் வருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உள்ள வந்து நிறைய பேர் மாறுறாங்க, உள்ள நிறைய மாற்றங்கள் நடக்குது. இதனாலே லோகேஷ் கனகராஜோட ஒரு அவரோட ஒரு பஞ்ச் மாதிரியே அந்த படங்கள் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இப்போ கூலி அப்படிங்கிற படம் வந்து நம்ம lokesh kanagaraj தலைவர் வச்சு எடுக்க போறாரு அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்கான கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் எல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. முதல் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா அவரோட படத்தில் ஆன் போர்டில் ஒரு ஒரு ஸ்டாரை welcome பண்ணிட்டு இருக்காரு. அதில் முதல் ஸ்டாரை யாரை welcome பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீஷ் கங்காதரன், அதாவது விக்ரம் படத்தோட கேமராமேன். இந்த கேமராமேனை பற்றி நம்ம கமல் சாரே சொல்லியிருப்பாரு. அந்த கேமராமேனை பார்க்கும்போது லோ அது நம்ம ரோலெக்ஸோட டீமில் ஒரு ஆள் மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முள்ளட்டு கட்டிங்லாம் போட்டுக்கின்னு நல்லா தாடியெல்லாம் ஷார்ப்பாக விட்டுட்டு சொல்லப்போனால் அவரே ரோலெக்ஸ் டீமில் ஒரு ஆள் மாதிரி தான் இருப்பா போல. ஆனால் வேலையும் அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுலலாம் நல்லா செஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்டாண்டை போட்டு கேமரா ஊற்றி அப்படியே உள்ளே போயிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட வந்து நல்லா முழுக்க முழுக்க ஒரு ஈடுபாட்டோட செயல்படக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் தான் கிரீஷ் கங்காதரன். ஸோ கிரீஷ் கங்காதரனை welcome on board மச்சி அப்படிங்கிற ஒரு வேர்டோட lokesh kanagaraj டேக் பண்ணியிருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா cast and crews update soon அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போட்டு ஹேஷ்டேக்ஸ் கூலி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போட்டிருக்காரு. இது மூலமாக கிரீஷ் கங்காதரன் கூலி படத்துக்குள்ளே வராரு. ஸோ கமல் அப்படி காமிச்ச கிரீஷ் கங்காதரன் நம்ம சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் காட்ட போறாரு. லுக் டெஸ்ட்லாம் வேறு எடுத்தாங்க. எந்த மாதிரியான ஒரு அவுட்புட் வரப்போகுது அப்படிங்கிறதுல மிக ஆவலுடன் நானும் இருக்கிறேன். உங்கள் யார் யாருக்கெல்லாம் கிரீஷ் கங்காதரனை தெரியும், இவரோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிருங்க. வளைச்சு வளைச்சு நல்லது செய்கிற தளபதி ஒரு பக்கம், அவரை வளைச்சு வளைச்சு நல்லா செய்கிற சோசியல் மீடியாஸ் ஒரு பக்கம் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் சும்மாவே ஒரு விஷயம் பண்ணால் ஒரு பக்கம் பாசிட்டிவாக எவ்வளோ பேசுகிறாங்களோ அந்தளவு நெகட்டிவாகவும் ட்ரோலாகவும் ப பல பக்கம் பேசுவாங்க. இது ajith, அதுக்கப்புறமா விஜய், இவங்க ரெண்டு பேருக்குமே உரித்தானது தான். இப்போது நம்ம விஜய் அவர்களை அதிக அளவு troll செய்யக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் அரங்கேறிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவரோட ஸ்பீச் மாசாக இருக்கட்டும், கவர்மெண்ட் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு, நீட்லேருந்து சாராயத்துலேருந்து நிறைய விஷயத்தை பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த விருது வாங்க வரக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ் இந்த கிரிஞ்சஸை பண்ணால் கூட நம்மளாம் ஏற்றுக்கலாம். அந்த டூ கே கிட்ஸோட பேரண்டான ஒரு இயர்லி செவன்ட்டிஸோ ஒரு இயர்லி எயிட்டிஸோ இல்லைனா எயிட்டி கிட்டோ நைன்டிஸ் கிட்டோ இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் இருக்கே, இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ என்னை விட்டுருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தளபதியே அவரோட மைண்ட் வாய்ஸ்ல நினைப்பார் போல, பேசாமல் அடுத்த வருஷம்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் தான் கூப்பிடணும், அவங்க அப்பா அம்மாலாம் கூப்பிடவே கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வாங்கண்ணா வணக்கங்கண்ணான்னு ஒரு அம்மா பாட்டு பாடி அதிபயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. அதனால் அதை பற்றி பேச வேணாம். இப்போ ஒரு அம்மா புதுசாக பாட்டு பாடியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்கை வாங்கிட்டு ஒரு ரெண்டே லைன் பாடிட்டு போகிறேன் அப்படின்னே தளபதி அடுத்து நீயா சரி ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். ஸோ பாடலும் வருது. என்ன பாட்டு அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படின்னு பாட ஆரம்பிக்கிறாங்க.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால.
அந்த அம்மா பண்ணதே பெட்டரா இருக்கு, நீ ஏன்டா பாடுறேன்னு நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். பட் என்ன பண்ணுறது? ஸோ அந்த அம்மா அந்த பாட்டு பாடும்போது அது எம்ஜிஆருக்கு டேக் பண்ண பாட்டு, அது அடுத்து உங்களுக்கு தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கான பதிலை நீங்கள் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மைக்கை திரும்ப கொடுப்பாங்க. சொன்னதுக்கப்புறமா நம்ம தளபதி ஐயோ ஐயோ சும்மா இருக்க மாட்டேங்குதே இது வேற அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பார். பட் லைட்டாக புண்ணை ஈத்து கொண்டு வேகமாக கிளம்புமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பார். ஒரு பக்கம் வந்து அரசியல் அவர் பேசினாலுமே எதிர்த்தரப்பில் இருக்கவங்க அரசியலை கிளப்பி பேச விடும்போது தளபதிக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த இடத்துல மௌனமாக கடந்து போகிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு அங்கேருந்து அப்படியே அந்த பரிசு தொகையை வாங்குறதுக்கு வராங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச் மாதம் போட்டு டபால்னு ஒரு சல்யூட் ஒன்று போடுதா, தலைவர் சும்மாலாம் தலைவர் இப்படி அட்டென்ஷனோட ஒரு சல்யூட்டை வர்றாரு.
I C five eight four six four Captain Jagadish reporting, sir. Battalion Cadet Terminal salute.
So இந்த சீக்வன்ஸை பார்க்கும்போது நம்ம விஜய் அவர்கள் நடித்த துப்பாக்கி படம் தான் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஜல் அகர்வால் என்ன பண்ணுவாங்கன்னா விஜயை கூட்டிகிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க ஜெயராம் அவர்களை பார்க்கறதுக்காக. விஜய் இங்கேருந்து நல்லா ஃபோர்ஸாக போயிடுவார். அங்கே போய் பார்த்தா அவரோட சீனியர் கேடட் டக்குன்னு அங்கே வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி சல்யூட் அப்படி சொல்லிட்டு ஒரு சல்யூட் அடிப்பார்.
அந்த ஒரு ஆடியோ தூக்கி இந்த இடத்துல போட்டு விஜயை கலாய்ச்சி வச்சிருக்காங்க. அவர் எவ்வளோ விருது வழங்கும் விழா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலுமே இவங்க செய்யக்கூடிய விஷயத்தினால இது ட்ரோலாக மாறப்படும் பொழுது என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பற்றின எதனா கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த vidamuyarchi படத்தை ஏதாவது ஒரு ஏடிக்கிட்டேயோ இல்லைன்னா ஒரு ஜூனியர்கிட்ட கொடுத்தா அவங்களே vidamuyarchiயை போட்டு எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற பல மைண்ட் வாய்ஸ்கள் கதறிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidamuyarchi நாள் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் இன்னைய டேட் வரைக்குமே அந்த படத்துக்கு பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு ajith காரணமாக, மகிழ் திருமேனி காரணமாக, லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் காரணமாக, யாருமே நம்ம காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லார் பக்கமுமே தவறுகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சம் தான். சரி ஓகே, தப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, கடைசி அந்த படத்தை எடுத்து முடிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போதாத குறைக்கு இருக்கக்கூடிய காசை இப்போ நிறைய படங்கள் இந்தியன் டூ இது மாதிரியான படங்களை வந்து விற்று அது மூலமாக வரக்கூடிய சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ்லேருந்து காசெல்லாம் வாங்கி அது மூலமாக வந்து மறுபடியும் vidamuyarchi படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற பட்சத்தில் ஒரு பக்கம் தலையும் போயிட்டு ரொம்ப ரிஸ்கான ஸ்டண்ட்லாம் எடுக்காருன்னு சொல்லி அந்த ஹம்மர் காரில் இருக்கக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிக அளவில் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்தது. அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ajith அவர்களோட மனைவியான ஷாலினி அவர்களுக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிப்பு இருந்திருக்கு. அந்த உடல்நலம் பாதிப்பு போய் அவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணப்ப உங்களுக்கு ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மைனர் ஆப்ரேஷன் பண்ணும்போது ajith கூட இல்லாமல் இருந்திருக்காரு. ஸோ அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது கூட தலைவர் அங்கே வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இது மூலமாக அவரோட டெடிகேஷன் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லி பல அரசியல் cinema விமர்சகர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு தான் இருந்தாங்க. பட் அந்த ஆக்டிங் அந்த சீக்வன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ajith உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த அடுத்த நாள் கால் ஷீட்டை கட் பண்ணிட்டு நேராக அங்கே அசர்பைசான்லேருந்து கிளம்பி சென்னை வந்திருக்காரு. வந்துட்டு ஷாலினி அவர்களை மீட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் பார்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கிளிக் பண்ணி சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, vidamuyarchi நடிக்கும் போது தான் இதெல்லாம் நடக்கணுமா, ஏன் இந்த படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஷாலினி ட்ரீட்மெண்ட் போயிருக்கக்கூடாதா, செக்கப் போயிருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அவங்க எப்போ போனால் உனக்கு என்னடா உன் வேலையை பாடுறான்னு நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் பாவம் ப்ரொடியூசர் ஒரு பக்கம் பாவம், டேரக்டர் ஒரு பக்கம் பாவம் அப்படிங்கிற பல கதறல்கள் தான். ஆனால் அந்த ஒரு மீட்டப் முடிஞ்ச உடனே ajith திரும்ப கிளம்பி அசர்பைசான் போயிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குது. பட் இதை தெரியாத நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ajith வரவே இல்லை, ஷாலினிக்கு ஆப்ரேஷன் ajith வரல தெரியுமா, அவரோட டெடிகேஷன் என்னன்னு தெரியுமான்னு சொல்லி பல பக்கம் பல பேர் கதறிட்டு தான் இருக்காங்க. ஸோ ajith அவரோட இந்த ஒரு அளவான டெடிகேஷனும் சரி, ஃபேமிலிக்கு அவர் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் சரி, அது எந்த அளவில் உங்களை வியக்க வைக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. nayanthara வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி எவ்வளோ பேருக்கு தெரியும் nayanthara வந்து இந்த காசு விஷயத்தில் அதுக்கப்புறமா செலவு பண்ணுற விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. நம்ம எவ்வளோ பேருக்கு தெரியும் கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடைசி வரையுமே எக்மோரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் அவங்க போயஸ் கார்டனில் ரொம்ப வெயிட்டாக ஒரு வீடு கட்டிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது வரைக்குமே நம்ம வாடகைக்கு இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணி அந்த இடத்துல அங்கே எல்லாமே வந்து டாப் செலிபிரிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவங்களும் இருந்திருக்காங்க. அண்மையில் கூட அவங்கள்ட்ட இருந்த பிஎம்டபிள்யூ காரு, பென்ஸ் காருன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்த எல்லா காருமே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, காசு இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். பட் ரியலாக உள்ள நோண்டி போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது காசு இல்லைப்பா அப்படிங்கிறது கிடையாது. டொயோட்டாவில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சத்துக்கு ஒரு கார் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடிக்கு ஒரு கார் இருக்குது. அது ஆன் ரோடில் வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வந்துடும். அந்த ஒரு காருக்குள்ளேயே வந்து எல்லா அம்சங்களுமே இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி கேரவன் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு கார் வாங்கி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை பார்க்கிங்கில். ஏன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது இரண்டு கார்கள் நிப்பாட்டுறதுக்கோ இல்லைனா ஒரு கார் ரெண்டு பைக் நிப்பாட்டுறதுக்கான ஒரு பார்க்கிங் லாட்டை தான் அங்கே கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த பார்க்கிங் ஸ்பேஸுக்கு வந்து இந்த கார் கொண்டு போய் நிப்பாட்ட முடியாதுன்ற காரணத்தினாலே அவங்கள்ட்ட வந்து பிஎம்டபிள்யூ, பென்ஸு, ஆடி இது மாதிரியான கார்கள் எல்லாம் விற்றுட்டு அந்த காரை நிப்பாட்டுறதுக்கான ஸ்பேஸுக்கு இந்த ஒரு காரை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையாக இருந்தது. அவங்க நினச்சிருந்தா, nayanthara நினச்சிருந்தா காரை நிப்பாட்டுறதுக்குன்னு தனி இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கலாம். ஆனால் அப்போ கூட பாருங்களேன், காரை விற்றா விற்றது விற்ற மாதிரி இருக்கும், காசு இருந்த மாதிரியும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார் வாங்கின மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ ரெண்டு பிள்ளைகளாகி போச்சுல, ஃபேமிலி உமன் ஆகிட்டாங்க, புள்ள குட்டின்னு ஆனதுக்கப்புறம் இனிமேல் கொஞ்சம் கராராக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சம்பாரிச்ச பணத்தெல்லாம் வந்து பிஸ்னஸில் ஒரு பக்கம் போட்டு, ஸோ நயன் கேர், அதுக்கப்புறம் நயன் ஸ்கின் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அண்மையில் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நல்ல விஷயத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு ஓப்பனில் இருக்குது. இந்த வீடு ஓப்பனில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரைக்குடி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரண்மனைகள்லாம் இருக்கும். அந்த அரண்மனைகள்லாம் அதிகப்படியான விளம்பர படங்கள்லாம் எடுப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஏதோ ஒரு விளம்பர படமான்னு பார்த்தா அதான் கிடையாது. எத்தனை நாள் தான் நாங்கள் விளம்பர படம் நடிப்போம், எங்கள் வீடு இந்த மாதிரி இருக்காதான்னு சொல்லிட்டு நூறு கோடி பட்ஜெட்டில் போயஸ் கார்டனில் அவங்க ஒரு வீடு கட்டியிருக்காங்களாம். என்னடா அது போயஸ் கார்டனுக்கு வந்த ஒரு கொடுமை அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் போயஸ் கார்டனில் யார் யார் இருக்கா, நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, சூப்பர் ஸ்டார் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. யாருக்கிட்ட காசு இருக்கோ எல்லாம் போயஸ் கார்டன் வா, எல்லாருமே போயஸ் கார்டன் போயாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனே ஒரு தனி ஊராயிடும் போல். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு தனி ஏரியா விட்டு பஸ் விட்டு அது மாதிரிலாம் ஆயிடும் போல். ஆக மொத்தம் nayantharaனும் வந்து போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பராக பதவி ஏற்றிருக்காங்க. ஸோ போயஸ் கார்டனை நூறு கோடிக்கு வீடு கட்டியிருக்க nayanthara நல்ல நல்ல படங்களாக நிறையா ப்ரொடியூஸ் பண்ணலாம். சின்ன டேரக்டர்ஸ்லாம் வாய்ப்பு கிடைக்காம தான் அலையிறாங்க. அவங்களோட அந்த ஒரு ரவுடி பிக்சர்ஸ் என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. vignesh shivan அவர்களே, நூறு கோடிக்கு வீடு கட்டுற நீங்கள் நிறைய டேரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அஸ் அ ப்ரொடியூசராக. இதுதான் என்னோட கருத்து. பொதுவாக விடுதலை அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, யார்கிட்டயா ரொம்ப நாளாக பிடிபட்டு அவங்க கையிலேருந்து அப்படியே போய் பறந்து திரிஞ்சு நாலு பேர்கிட்ட பேசி அவங்களோட இயல்பு வாழ்க்கையை வாழ்றது பேர் தான் விடுதலை. ஆனால் அந்த விடுதலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை vetrimaaranட்ட ரொம்ப நாள் கைதாகி இருந்தது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடசென்னை அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தார். அதுக்கு பார்ட் டூ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்புவின் எழுச்சின்னு சொல்லி ஒரு போஸ்டர் அவரே தான் போட்டு விட்டார் கிளைமேக்ஸில். ஆனால் அந்த படம் வருமா வராதா, அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிற பல விஷயங்கள் மாறிட்டு இருந்தது. ஆனால் அந்த படம் வராதுங்கிறது பல பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த பார்ட் ஒன்றுக்கே பல எதிர்ப்புகள் வந்தது. அந்த ராஜனோட அந்த போட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், வடசென்னை மக்களை நீங்கள் இப்படி காமிச்சிட்டீங்க அப்படின்னு. ஸோ வடசென்னை இனிமேல் டூ எடுத்தால் எது மாதிரியான சீக்வன்ஸ்லாம் அவர் ட்ரிம் பண்ணிட்டு எடுப்பாருன்னு தெரியல. இன்னொரு விஷயம், அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற ஒரு டேரக்டர் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் வடசென்னை டூவை நம்ம யாருமே எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியே அது ஒரு ஃப்ளூக்லேயே விட்டுக்கோங்களேன். ஆனால் வட நம்ம viduthalai டூவை நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னா, விடுதலை ஒன்று ரிலீஸ் ஆகிற போதே விடுதலை டூக்கான ஷூட்டிங், அதுக்கப்புறம் விடுதலை டூக்கான அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன், அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவர் முடிச்சுட்டு தான் விடுதலை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விடுதலை ஒன்று முடிஞ்சதுக்கப்புறமா விடுதலை டூவில் வந்து முழுக்க முழுக்க உட்காந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டொராண்டோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொல்லி நிறையா ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அந்த தொண்ணூறு சதவீதம் முடித்த படங்களை எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே தான் போடப்பட்டு எல்லாருமே என்னையா அது படம், vetrimaaran யார் யா நீ அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதுக்கான பல சம்பவங்களை சிறப்பாக செஞ்சிருக்காரு.
ஒரு டொராண்டோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போடுறதுக்கு போட்டு இப்படி ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதுக்கான எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன், ஆர்ஆராக இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், ஸ்டன் சீக்வன்சஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான உண்மை. இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஜூலை இருபதாம் தேதி விடுதலை டூக்கான படப்பிடிப்பே முடியுது. It's a rape அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஷெட்டில் தான் வந்து அடுத்த ஒரு பன்னிரெண்டு நாள் ஷூட் நடக்க போகுது. இந்த பன்னெண்டு நாள் ஷூட் முடிச்சதுக்கப்புறமாவே இருபதாம் தேதி ரேப் பண்ணுறாங்க. அங்கிட்டிருந்து பத்து நாளில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறதுக்காக நம்ம vetrimaaran வந்து முழு பணியில் இருக்கார். காரணம் என்னன்னா, ஆல்ரெடி தொண்ணூறு சதவீதத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவர் முடிச்சிட்டாரு. இந்த இருபதாம் தேதி முடிஞ்சுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய இந்த டென் பர்சன்டேஜுக்கான அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது மட்டும் தான் வெயிட்டிங்கில் இருக்கும். அது முடிச்சிட்டா நம்ம viduthalai two அப்படிங்கிறது, நம்ம விடுதலை டூனா நீ ஆடா எடுத்தா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். எல்லாம் ஒரு கோரஸில் சொல்கிறது தான். viduthalai two படம் வந்து சீக்கிரமே திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம இருக்கலாம். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆறாவதா ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆறு அதுல்யா எல்லாமே ஆளே வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் அதுல்யா ரவி அப்படிங்கிறவங்கள யாருமே மறக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட அழகான முகத்தை மேலும் அழகேத்துறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அந்த அழகான முகத்தை காணாமல் ஆக்கிட்டாங்கன்றதான் ஒரு உண்மை. நாடோடிகள் டூ, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பன்மையில் யானை அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரகாட்டக்காரியாக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப வந்து ஹார்ட் டச்சிங்கான ஒரு சீக்வன்ஸாக இருக்கும். இது இல்லாமல் அவங்க வந்து ஏதோ ஒரு காதல் படம் மூலமாக தான் முதன் முதல்ல தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. நோட் பண்ணி வச்சிருந்தேன், ஆனால் டக்குன்னு மறந்துட்டேன். அதான் ஒரு முக்கியமான உண்மை. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் படங்கள் நடிக்கலாம் அப்படின்னாலுமே அதுல்யா ரவினாலே நிறைய பேர் தெரியக்கூடிய இடத்துங்களில் தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அவங்க வீட்டில் ஒரு திருட்டு போயிருக்கு. அதில் வந்து மிகப்பெரிய தொகையும் முக்கியமான டாக்குமெண்ட்ஸும் திருட்டு போயிருக்குன்னு சொன்னேன். அந்த மிகப்பெரிய தொகை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். சரி, ரெண்டாயிரம் ரூபா வந்து திருடு போச்சான், அது கூடவே அவங்களோட பாஸ்போர்ட்டு திருடு போச்சு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ அதுல்யா ரவிக்கு ரொம்ப பிஸியான ஸ்கெடியூல் அண்ட் கால் ஷீட்ஸ் இருக்குது. அதனால் அடுத்தடுத்து அசர்பைஜான், அது மட்டும் இல்லாமல் மொரீஷியஸ், ரஷ்யான்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு அவங்க ட்ராவல் பண்ணி ஷூட்காக வெயிட் பண்ணிருக்காங்க. இந்த தருணங்களில் அவங்களோட பாஸ்போர்ட் திருடு போனது அப்படிங்கிறத யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்குமோ. அந்த இரண்டாயிரம் ரூபாய் திருடு போனதுங்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அது நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி நீங்கள் திருடிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதனால் போய் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வடவெள்ளி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரும் வந்து அதை தேடி கண்டுபிடிச்சி அந்த கடைசியை யார் திருடுனான்னு பார்த்தா அந்த வீட்டில் வேலை செஞ்ச ரெண்டு பேர் தான் திருடி இருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பாஸ்போர்ட்டை திருடுறதுக்கு ரெண்டு பேர். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ரெண்டாயிரம் ரூபாயில் எவ்வளோ ரெக்கவர் பண்ணியிருக்காங்க பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நியூஸ்னு சொல்லிட்டு அவங்க போடுறாங்க, இது ஒரு நியூஸ்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். அது ஏன் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அதில் இன்னும் ஒரு ஐநூறுரூவா வரல. கூட பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் வரல. பாஸ்போர்ட் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது சொல்ல மாட்டாங்களாம். அதுல்யா ரவியோட பாஸ்போர்ட்டை கொண்டே அடகு வச்சாலும் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. இந்த ஒரு ஐநூறுரூவா போலீஸ்டே கொடுத்திருந்தாலும் அவங்களே இந்த கேஸை மூடி இருப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு தெரியல. சரி, ஓகே, இந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஒருவேளை அதுல்யா ரவி அவங்களோட வீட்டில் தொலைஞ்சதுனால தான் ஒரு நியூஸாக பேசப்பட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாயாவது ரெக்கவர் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா தினந்தோறுமே ஐயாயிரம் பத்தாயிரம் லட்சக்கணக்கில் திருட்டு போய் அது காணாமல் போய் தேடிட்டு இருக்கவங்களும் கடைசி வரையும் கிடைக்காம ஏமாந்து போனவங்களும் இருக்காங்க. அஸ் அ cinema ஸ்டார், அதை தாண்டி அவங்க செலிபிரிட்டி அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கான நியாயங்கள் இங்கே கிடைக்குதோ அப்படிங்கிற பல கருத்துக்கள் என்கிட்ட இருக்குது. அதனால தான் இதை பின்னாடி சொல்கிறேன்னு. ஓவரால் அந்த ஆறு அப்டேட்டில், அதாவது vidamuyarchi ஷூட்டில் பாதியிலே ajith வந்ததாக இருக்கட்டும், ஸோ vidamuyarchiக்கும் ajith அவர்களுக்கும் ராசி இல்லை அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், நல்லது செய்கிற விஜய் வந்து ஒரு பக்கம் எல்லாம் troll பண்ணி நல்லா செய்கிற ஒரு விஷயங்களாகட்டும், viduthalai two சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம், அது கூடவே பார்த்தீங்கன்னா nayanthara நூறு கோடி வீடு கட்டியிருக்காங்க, இது கூடவே coolie படத்தில் கிரீஷ் கங்காதரன் இணைஞ்சதுன்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. இதில் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, வேறு எந்த விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜி cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.